Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனமும் பதினான்காம் வசனமும். Amos chapter seven verses twelve and fourteen. அமத்சியா ஆமோஸை நோக்கி, தரிசனம் பார்க்கிறவனே போ, நீ யூதா தேசத்துக்கு ஓடிப்போ, அங்கே அப்பம் தின்று அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லு. ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் இருந்தேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, விழுகிறதை பொறுக்கி தின்று கொண்டிருந்த உங்கள் நிலை மாறி உட்கார்ந்து அப்பம் புசிக்கிறதை உங்கள் சத்துருக்களின் கண்கள் காணும். விழுந்து கிடக்கிறதை பொறுக்கி கொண்டிருந்த உங்கள் நிலையை கர்த்தர் மாற்றி நீங்கள் உட்கார்ந்து அப்பம் புசிக்கிறதை உங்கள் சத்துருவின் கண்கள் காணும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நெருக்கத்திலும் மிக வருத்தத்திலும் நீங்கள் சென்று கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த நாளின் ரேமா உங்களுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை. நான் மிகுந்த நெருக்கத்தில் இருக்கேன் பாஸ்டர், இந்த நாளில் இருக்கிற சூழ்நிலை அது ரொம்ப ஒரு அந்தகாரமான சூழ்நிலையாக இருக்குது, எல்லாரும் என்னை கேலி செய்கிறதான ஒரு சூழ்நிலையாக இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, இன்றைக்கு நீங்கள் கீழே விழுந்து கிடக்கிறதை பொறுக்கி கொண்டிருக்கலாம், ஆனால் ஒரு நாள் உண்டு, உங்கள் சத்துருக்கள் சாட்சி சொல்லுவார்கள் நீங்கள் உட்கார்ந்து அப்பம் புசிப்பதை. ஆமென். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இங்கு ஆமோஸ் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவனுடைய சத்துருவாகிய அமத்சியா சொல்லுகிற இன்னொரு வார்த்தை. இந்த ஆமோஸை பார்த்து அந்த அமத்சியா சொல்லுகிறான், நீ உன் இடத்துக்கு ஓடிப்போ, நீ அப்பம் தின்கிறாய் என்று சொல்லுகிறான். ஆனால் அப்பொழுதுதான் ஆமோஸ் சொல்லுகிறான், நான் அப்பம் புசிக்கிறதை உன் கண்கள் இன்றைக்கு காண்கிறது, ஆனால் என்னுடைய முந்தின நிலைமை எப்படி தெரியுமா? நான் அப்பம் புசித்தவன் அல்ல, நான் காட்டத்தி பழங்களை பொறுக்கி கொண்டிருந்தவன். ஆம் பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த ரெண்டு நாட்களை வைப்பார். எப்போதுமே அந்த ஆரம்ப நாட்கள், முந்தின நாட்கள், கீழே விழுகிறதை நாம் மிகுந்த தாழ்மையோடு நாம் பொறுக்கி எடுத்து அதை நாம் கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டிய நாட்கள்.
அந்த நாட்களில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அந்த நாட்களில் ஏன் இப்படி கர்த்தர் வச்சிருக்காருன்னு கேட்கக்கூடாது. அது கர்த்தர் வச்சிருக்கிற ஒரு பீரியட் ஆஃப் டைம். அது ஊழியமாக இருந்தாலும், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், நீங்கள் முதல்ல கீழே விழுகிறத நீங்கள் கீழ்ப்படிதலோட தாழ்மையோட பொறுக்கணும். ஆமோஸ் அப்படிதான் காட்டத்தி பழங்களை பொறுக்கி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு கிடைத்ததெல்லாம் சிறு சிறு காரியங்கள் தான். ஆனால் ஒரு காலம் வந்தது, அவன் இப்பொழுது தீர்க்கதரிசியாய் மாறி கர்த்தர் அவனை உட்கார்ந்து அப்பம் புசிக்கிற அளவுக்கு மாற்றியிருக்கிறார். இது யாருடைய கண்ணை உறுத்துதுன்னா, அமத்சியாவாகிய சத்ருவின் கண்ணை உறுத்துது. அவன் சொல்றான், நீ உட்காந்து நல்லா அப்பம் சாப்பிட்றியப்பா. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாள் உண்டு. அது இன்றைக்கே கூட இருக்கலாம், வருகிற நாட்களாக இருக்கலாம், இந்த வருடத்தில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கான அந்த நாள் உண்டு, உட்கார்ந்து அப்பம் புசிக்கிற நாள். அது வரைக்கும் கீழே விழுகிறதை பொறுக்கணுமா? அதை தாழ்மையோடும் கீழ்ப்படுதலோடும் தயவோடும் கர்த்தர் அனுமதித்த நாள் என்று சொல்லி நீங்கள் அதை பொறுத்து கொள்ளுங்கள். அது தற்காலிகமானது தான், அது நிரந்தரமானதல்ல. உட்கார்ந்து அப்பம் புசிப்பது தான் நிரந்தரமானது, பொறுக்கி கொண்டிருப்பது தற்காலிகமானது தான். ரூத்தின் வாழ்க்கையிலும் பாருங்கள், இரண்டாம் அதிகாரத்திலே கதிர் விட்டதை பொறுக்க ஆரம்பிக்கிறார். மிகுந்த கஷ்டமான வேலை தான், மற்றவங்களை ஃபாலோ பண்ணி போகிறது தான். ஆனால் ரெண்டாம் அதிகாரத்தில் பொறுக்குனா, மூணாம் அதிகாரத்துலையும் பொறுக்குனா, ஆனால் நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ உட்கார்ந்து மற்றவங்க பொறுக்கிறதுக்கு கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் அவளை உயர்த்தி கொண்டு போனார். இதுதான் முந்தின நாட்களுக்கும் பிந்தின நாட்களுக்கும். சத்துருவுக்கு இது நன்றாக தெரியும். கர்த்தர் முதலாவது இந்த பாதையை அனுமதிப்பார். ஊழியத்திலும் அப்படிதான் வைப்பார். முதல்ல பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடம் கூட இல்லாமல் அப்படிலாம் தான் ஆரம்பிக்க வைப்பார். ஆனால் போக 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 கர்த்தர் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வைத்து சத்துருக்கள் காண கர்த்தர் உங்களை போஷிப்பார். சத்துருக்கள் காண கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த நாளில் இந்த வார்த்தை சத்துருவின் வாயிலிருந்து வரும். ஓ, கர்த்தர் இவர்களை அப்பம் புசிக்க வைத்திருக்கிறார். சகோதரா சகோதரி, அந்த நாளை எண்ணி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. இன்னைக்கு இருக்கிற நாளை பார்த்து நீங்க துவண்டு போடாதீங்க. இதுவல்ல உங்களுடைய வாழ்வு, இது தற்காலிகமானதே. கர்த்தர் சீக்கிரத்துல இதை மாற்றுவார். தாவீதின் வாழ்க்கையிலும் அது நடந்தது. அவன் கெபி கெபியாய் ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருந்த பொழுது அவனுக்கும் சாப்பாடு கிடையாது, அவன் நண்பர்களுக்கும் சாப்பாடு கிடையாது. ஒரு ஆசாரிப்பு கூடாரத்துல போய் ஆசாரியன்ட்டிருந்து பரிசுத்த அப்பத்தை கேட்டு வாங்கி கெஞ்சி வாங்கி சாப்பிட்ட நாட்கள் உண்டு தாவீதுக்கு. கர்மேலில் இருந்ததான அபிகாயில்டையும் நாபால்ட்டையும் எனக்கு சாப்பாடு கொடுத்து விடுங்களேன்னு சொன்ன நாட்கள் உண்டு. ஆனால் அதுவல்ல தாவீதினுடைய நிரந்தரமான வாழ்க்கை. அது ஆரம்பம், அது ஆரம்பம். ஆனால் முடிவு எப்படி தெரியுமா? தாவீதின் மேசையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை வாங்குவதற்கு அநேகர் காத்திருந்த அந்த இரண்டாவது நாட்களும் கர்த்தர் வைத்திருந்தார். அது சத்துருவுக்கு தெரியும். அதனால தான் கர்த்தர் இப்படி நடத்தும் பொழுது நம்மை ஆரம்பத்திலேயே துவண்டு போக சோர்ந்து போக வைப்பான். நீங்கள் துவண்டு போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க.
விழுகிறதை பொறுக்கி தின்கிற உங்களை கர்த்தர் சீக்கிரத்தில் உட்கார்ந்து அப்பம் சாப்பிட வைப்பார். உங்கள் சத்துருக்களின் கண்கள் அதை காணும். நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் கர்த்தாவே நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இன்றைக்கு விழுகிறத, மேஜையிலிருந்து விழுகிறத நாங்கள் பொறுக்கி எடுத்து திருப்தி அடையலாம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த திருப்தியை தாங்க, அதில் தாழ்மையை தாங்க. ஆண்டவரே, அதில் தங்களை உட்படுத்தி கொள்ள உதவி செய்யுங்க. தங்களால் முடிந்த வரைக்கும் இதை பொறுத்து கொள்ள, பலனால் பொறுத்து கொள்ள உதவி செய்யுங்க. ஆனாலும் சீக்கிரத்தில் ஒரு நாள் உண்டு, அன்றைக்கு நீர் இவர்களை உயர்த்தி சத்துருக்களின் கண்களே, சத்துருவின் வாயே சொல்லும், நீ இப்பொழுது அப்பம் தின்கிறாய், ஆகவே அது தேவனால் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் அந்த நாளுக்காய் காத்திருக்கிறார்கள். அதற்கு ஆயத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. தொடர்ந்து உம்முடைய கிரியைகளை காண உதவி செய்யுங்க. இந்த நாளிலும் அவர்கள் எடுத்துக்கொள்கிற எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் கனப்படுத்துங்க, ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.